எந்த ஊருப்பா? சரி, கருப்பசாமி மறுபடியும் கூத்தம்பாளையம் போயிடுச்சு. இதில் நர்சரி கடை வச்சுருக்கிறது யார்? நர்சரி. உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டா மகனே. சுற்றி பார்த்ததில் பழைய வேலைகளெல்லாம் படிப்படியாக இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வரணுமே. வருமானம் இல்லை, இருந்தாலும் பழைய வேலை இப்போ வருதா இல்லையா? அதே போல் நான் கருப்பசாமி இன்னும் உனக்கு வேலை எச்சு பண்ணி கொடுத்து, அதே மாதிரி இன்னையிலேருந்து உனக்கு வருமானத்தையும் உனக்கு அமைச்சு கொடுத்து, உனக்கு தடை இல்லாமல் பணத்தை உனக்கு சரி பண்ணி கொடுத்துட்றேன். அதே மாதிரி பழைய பேரும் புகழும் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பும் அமைச்சு கொடுத்துட்றேன். அதில் நான் தான் அங்கே இருக்கிறேன்னு உனக்கு நல்லாவே தெரியுமே,
சரிங்க.
நான் வந்திருப்பேனே.
ம் வர்றேன்.
அதே போல் நான் கருப்பசாமி உன்னோட எதிர்பார்த்தது போல் பதினெட்டாம் படி போய் மிதிச்சிட்டு வர்றதுக்குள்ளே இன்னும் வேலை எச்சு பண்ணி கொடுத்து என் சகோதரன் இன்னும் கொஞ்சம் வேகத்தை எச்சுப்படுத்தணும்னு இருக்கேன். அதனால் பதினெட்டாம் படி போயிட்டு வர்றதுக்குள்ளே நான் வேலை எச்சு பண்ணி அதே மாதிரி வியாபாரத்தையும் நல்லபடியாக எச்சு பண்ணி கொடுத்து பேர் சொல்கிற மாதிரி நான் கருப்பன் காப்பாற்றுறேன், போய் காலில் விழுந்துடுவான். அதே போல் படித்த படிப்புக்கு உண்டான வேலை என்னடாமான படித்த படிப்புக்கு உண்டான வேலையும் வாங்கி கொடுத்துட்றேன். அதனால் இப்போதைக்கு போயிட்டுருக்கேன், போகட்டும். அதனால் படித்த படிப்புக்கும் அந்த வேலையும் உனக்கு அமைச்சு தர ஒரு மூணு மாதம் பொறுத்துக்க.
சரி சாமி, அது என்னன்னு தெரிய மாட்டேங்குது. ஒரு பொண்ணை விரும்பி அது என்ன ஏதுன்னே தெரியாமல் இருக்குது.
முதல்ல தொழிலுக்கு தான் உத்தரவு.
சாமி சொல்ல மாட்டேங்குது, சொல்லவே மாட்டேங்குதே சாமி.
பதினெட்டாம் படி போயிட்டு வர வரைக்கும் நான் தான் முதலே சொல்லிட்டேன், பதினெட்டாம் போயிட்டு வர வரைக்கும் எந்த முடிவும் பேசக்கூடாது, நான் சொல்கிறத மட்டும் கேளு.
என்ன
வியாபாரம், தொழில், படித்த படிப்புக்கு வேலை, அதை மட்டும் வாங்கி கொடுத்துட்றேன். மற்றதெல்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் உனக்கு நான் சொல்கிறேன்.
அது நீங்கள் தான் பண்ணணும், எது எங்களுக்கே தெரியாது. நல்லதாக இருந்தால் சரின்னு சொல்லுங்கள், வேணாம்னா நீங்களே நிப்பாட்டி விட்ருங்க.
அது எதுவாக இருந்தாலும் நான் முடிவு எடுத்துக்கிறேன், அதை பற்றி கவலைப்பட வேணாம்.
சரி
சரியா? சரிப்பா, நீ பார்த்து என்ன முடிவு சொன்னாலும் சரி. பழைய வேலை இப்போ வர்ற மாதிரியே வியாபாரத்தை கொடுத்துட்றேன். அதே மாதிரி என் சகோதரன் கூடவே தான் இருக்கேன், அதை பற்றி கவலையே படாத. வர்ற வியாழக்கிழமை அன்னைக்கு எனக்கு மாலை, எனக்கு சுருட்டு வாங்கிட்டு வா. நீ எதிர்பார்த்த மாதிரி குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் இங்கே இருக்கிறதுக்கு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு ஒரு மூணு வருஷத்துக்குள்ளே சம்பாரித்து உனக்கு இடத்த நான் கருப்பை வாங்கி கொடுத்துறேன். சரியா? அதே மாதிரி சம்பாரித்த இடத்துலையே நம்ம வந்து கடையும் போட முடியுமா, அதுவும் ஒரு வாய்ப்பு அமைச்சு தரேன். அது எல்லாமே நீ நினச்சது எல்லாமே நடக்கும். மூணு வருஷத்துக்குள்ளே எல்லாம் அமைச்சு கொடுத்துறேன். போ,
டெலிவரிக்கு மருமகள் பக்கமாக இருக்குது, நல்லபடியாக டெலிவரி ஆகணும் சாமி.
நல்லபடியாக கருப்பசாமி நான் கூடவே இருக்கணும் தான் அதை கொடுத்துரு.
பெரிய குளம் போயிடுச்சு. நீ எதிர்பார்த்தது போல் கருப்பசாமி உன் குடும்பத்தை போய் நான் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததில் இருக்கிற இடம் அங்கீகாரம் பண்ணி கொடுக்கணுமா? அப்படி தானே? அதனால் அங்கீகாரம் பண்ணி கொடுத்துட்றேன், போய் காலில் விழுந்துட்டு வா. நீ எதிர்பார்த்தது போலயே உனக்கு அங்கீகாரமும் போட்டு கொடுத்து அதே வேலையை உனக்கு சரிப்பா. நீ எதிர்பார்த்த மாதிரி உனக்கு அந்த ஒரு ஏக்கரா விட்டுட்டு போனது மாதிரியே உனக்கு சேஃப்டியாக நான் கருப்பசாமி உனக்கு அதுக்குன்னு ஒரு ஆஃபீஸர் வருவேன். அந்த ஆஃபீஸர் மூலியமாக உனக்கு நான் வாங்கி கொடுத்துட்றேன். அதே போல் இப்போ வரைக்கும் கரண்ட் இல்லாமல் கஷ்டத்தோடு வாழ்ந்துட்டுருக்கேன். அதுக்குண்டான ஊதியமும் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். அதுக்குள்ளே கேஸ் நடக்கிற பிரச்சனைக்கும் அதுக்கும் ஒரு தீர்ப்பு உனக்கு நான் உனக்கு நமக்கு சாதகமாகவே அமைச்சு கொடுத்தா போதுமில்ல. அதே போல் அதையும் கருப்பசாமி உனக்கு அமைச்சு தரேன். மறுபடியும் போய் காலில் விழுந்துட்டு வா. இப்போ சரி, அதே போல் கருப்பசாமி இன்னையிலேருந்து அதுக்கு ஒரு முடிவு பண்ணியாச்சு. வர்ற ஆடி முடியறதுக்குள்ளே அந்த இடத்துக்கு ஒரு ஆஃபீஸர் வந்துடுவேன். சரியா? அதை பற்றி கவலைப்பட வேணாம். வர்ற கார்த்திகை ஜோதிக்கு எனக்கு வந்து இருந்து கேட்டு போயிடும், என்ன பண்ணணும் அப்படின்னு என் மகன்கிட்ட சொல்லுவேன். உத்தரவாயிருக்கு. அதனால் ஒரு சிலது சொல்லலாம். இங்கே விளக்கு போடணும், எத்தனை விளக்குன்னு மட்டும் நான் சொல்கிறேன், அதை மட்டும் நீ போட்டுரு. அத்தனை நாளுக்குள்ளே உனக்கு அந்த ஆஃபீஸர் வந்துடுவேன். அதனால் ஒரு சிலது மட்டும் இருந்து கேட்டு போயிடும். ஆக மொத்தம் அந்த ஒரு ஏக்கரா உனக்கு கருப்பை வாங்கியே கொடுத்துட்றேன். கேஸ் நடக்கிற ரெண்டு வீடு நடக்குது, அந்த ரெண்டு இடத்தையும் உனக்கு நான் கருப்பசாமி உனக்குள்ளதை நான் வாங்கி கொடுத்துறேன். பிடி
குழந்தைங்க ரெண்டு ஊர் சம்மந்தி
மொதல் இதை பிடி. இப்போ சொல்லு.
ஊர் சம்மந்திட்டே இருக்குது. உத்தரவு அவர்கிட்ட வரல. அவர்கிட்ட நான் பிச்சை எடுத்து சாவு போய்க்கலாம்னு இருக்கிறேன். ஆனால் இந்த ஊரை ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்காங்க.
அப்படியா?
மொதல் கால்
சரி, எல்லாமே நான் மாற்றி அமைச்சிட்றேன்.
மொதல் கால்
ஒரு மூணு மாதம் மட்டும் பொறு. மூணு மாதத்துக்குள்ளே நீ நினச்சது அத்தனையும் நடத்தி கொடுத்துறேன். சரியா?
அவர் எந்த வேலையும் நடக்கணும்.
அதுக்கு நான் அமைச்சு தராத மூணு மாதம் டைம் கொடுத்துட்டேன். அதை மட்டும் இதை மட்டும் பாங்காக வச்சுக்க. இதை தனியாக கொண்டுட்டு போய் வச்சிரு. நீ நினச்ச மாதிரி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். சரி கருப்பசாமி மறுபடி போயம்பாளையம் போயிடுச்சு. எலக்ட்ரிஷியனாக இருப்பா. எலக்ட்ரிஷியன் ஆளுக்கு ஆர்வமாகுது, ஒரு ஆளுக்கு ஆர்வமே இல்லை. ஏண்டாமானு அப்படி தானே? இவ்வளோ கருப்பசாமி உனக்கு வந்து நல்ல வழியில் அமைச்சு விடணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். இதனால் பிரச்சனை முழுக்க வந்திருக்கு. இது வந்து வேலையில் வந்தால் பரவாயில்ல, உடல்நிலையிலையும் வரும். அதனால் ஒரு ஒரு வருஷத்துக்கு மட்டும் முடிவு பண்ணுவோம். யாருக்கு ஒரு வருஷம் சொல்லலை, ஒரு வருஷம். இன்றைக்கி என்ன வருஷம்? இது என்ன மாதம்? இந்த கார்த்திகை ஜோதி, அடுத்த கார்த்திகை ஜோதி வரும்போது அது வரைக்கும் ஒரு டைம் கொடுப்போம். முதல்ல மொதல் கட்டம் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். அடுத்தது ஒரு முடிவு பண்ணுவோம். சரியா? சரிப்பா. அதனால் கருப்பசாமி ஓடி போய் உங்கள் அட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்தேன். சுற்றி பார்த்ததில் வந்து பத்து பேர்த்து இருந்தான். அதே மாதிரி நல்லபடியாக வருமானத்தையும் கொடுத்து வச்சுருந்தேன். அதனால் ஒரு இடத்துல போய் நம்பி ஏமாந்தான். அதனால் அதையும் அமைச்சு அதே மாதிரி குடுக்கல் வாங்கல் பிரச்சனையும் கொஞ்சம் இருக்குது. அதனால் குடுக்கல் வாங்கல் பிரச்சனை அது என் கண்ணுக்கு எதுவுமே தென்படலை. அதனால் இன்னொரு முப்பது நாள் அதை விடு, சரியா? ஆக மொத்தம் இப்போ வேலை அமையணும், ஆளும் அமையணும், அப்படி தானே? அதனால் வேலையும் ஆளும் இன்றைக்கே நான் அமைச்சு கொடுக்குறதுக்கு ஏற்பாடு பண்ணிடுறேன். இன்னையிலேருந்து நான் சரக்கு அடிக்கலப்பா அப்படின்னு நீ சொல்லணும். எனக்கு வாங்கிறதுக்கு மட்டும்தான் நீ கடைக்கு போய் வாங்கணும். உனக்கு நீ போய் அடிக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது, சரியா? அதுக்கு நீ சம்மதம்னு சொல்லு. இப்போ நான் இன்னொன்று சொல்லிட்டு போகிறேன், அதில் எந்த மாற்றமும் இல்லையே. ஏன்னா உடல்நிலையில் பிரச்சனை கண்டிப்பாக வந்துடும். அதனால் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் காப்பாற்றி கொடுத்து வேலையும் ஆளையும் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். இதுதான் கடைசிக்கும் முதலுக்கும் இதுதான். அதனால் என் வாக்கில் நான் கரெக்டாக இருப்பேன். அதே மாதிரி ஞானம் என் வாக்கில் நான் கரெக்டாக இருக்கிறேன் கருப்பசாமின்ட்டு குடிச்சிரு.
அந்த காசு மட்டும் எப்படியானு வாங்கி
ஒரு முப்பது நாள் அதுக்கு மட்டும் விடு. முப்பது நாள் அவனை தொலாவி பிடிச்சி அதுக்குண்டான வழிவரையும் அமைச்சு கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி அதுக்கு அவன் வாங்கி கொடுத்துட்றேன்.
ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன் நான்.
இன்னையிலேருந்து வேலைக்கு பஞ்சம் இல்லாமல் உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன், சரியா?
எல்லாம் கடத்தில் ஏகமாக வாங்கினதெல்லாம்
அதே மாதிரி ஆளுகளுக்கும் இடைஞ்சல் இல்லாமல் யார் மூலியமாக என்ன செஞ்சு வச்சுருந்தாலும் சரி, உனக்கு நான் கருப்பசாமி இன்னையிலேருந்து ஒரு முடிவு பண்ணியாச்சு, சரியா? அதை கொண்டு பாங்க வச்சுக்க. இதை நாளை காலையில் எந்திரிச்சு குடிச்சிட்டு நான் தான் இன்னையிலேருந்து சரி பண்ணியாச்சு.
திடீர் திடீர்னு உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு இருக்கிறதா சார்.
நாளையிலேருந்து எல்லா ஓனர்களையும் போய் ஒரு எட்டு அப்படியே பார்த்துட்டு வா. அடுத்து ஒரு ஒரு வாரத்துலேருந்து மறுபடியும் பழைய நிலைமைக்கு நான் வேலை கொடுத்துறேன், சரியா? வர்ற நாளைக்கு இல்லை அடுத்த வியாழக்கிழமைக்கு என்னை வந்து பார்க்கணும். நான் கருப்பசாமி நான் கூடவே இருந்து இன்னையிலேருந்து உன் பிரச்சனையை நான் தீர்த்து கொடுத்துறேன் போ. சரிப்பா. கருப்பசாமி மறுபடியும் பல்லடம் போயிடுச்சு. படம் விலை பேசினா வேலை முடிஞ்சிச்சு. அதனால் பேசி முடிச்சாச்சு. என்னடா மனே பேசி முடிச்ச முடிக்கலையா? முடிச்சாச்சு அப்படின்னு போய் காலில் விழுந்துட்டு வா. நீ எதிர்பார்த்த மாதிரியே வேலையை முடிச்சாச்சு. அதே மாதிரி நல்லபடியாக உனக்கு கவனமாக மொதல் அதை பிரச்சனையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உன்னோட கட்டுமனைக்கு நான் வந்து சுற்றி பார்த்து இன்னொரு பிரச்சனையும் இருக்குது.
சரி சார். சரி சார். சரி சார்.
குடும்பத்துலேயும் கொஞ்சம் சரியான ஒரு குழப்பத்தில் இருக்கான். அந்த குழப்பத்தையும் தீர்க்கணும். அதனால் முதல்ல இட பிரச்சனையை முதல்ல முடிச்சிருவோம்.
சரி சார்.
இரண்டாவது அதுக்கப்புறம் குடும்பத்தில் தான் அடுத்த ஸ்டெப்பு கை வைக்கணும். அதனால் அதுக்குண்டான வழியும் அமைச்சு கொடுத்துறேன். ஆரம்ப கால வாழ்க்கை சரியில்லை, பிற்கால வாழ்க்கையாவது நிம்மதியான வாழ்க்கை இருக்குமா? அதையும் இன்னையிலேருந்து உனக்கு நிம்மதி பண்ணி கொடுத்துறேன். நான் கொடுக்குற கனியை ரெண்டு பேரும் சரி பாதி சாப்பிட்றணும், சரியா? கரையை எப்போ வச்சுருக்க?
அடுத்த வாரம் புதன்கிழம பேசிக்கலான்ட்டு இருக்கோம்.
நீ தாராளமாக பேசிட்டு இது சரி பகுதி சாப்பிட்றணும்.
சரி சாமி.
சரியா? நான் கருப்பசாமி கூடவே இருக்கேன். சரி பகுதினா யார் யார்?
வீட்லேயும்
சரி பகுதி சாப்பிட்றணும்.
சரி சாமி.
நான் கூடவே இருந்து நான் காப்பாற்றி கொடுத்துட்றேன்.
சரி.
சரியா? எனக்கு சுருட்டு மாலை வேணும். எப்போ கொண்டாந்து கொடுப்பேன்? இப்போ யார்கிட்ட கொடுத்துட்டு கேட்டேன்?
ம் படிக்கவே மாட்டேங்கிறாங்க.
எப்போ கொடுப்பேன்? இந்த பக்கம்.
சாமி, எனக்கு அதிகமாக தோள்பட்டை வலி.
அதுக்கு தான் இந்த பக்கம் வா அப்படின்ட்டுருக்கேன்.
வேலை செய்ய செய்ய இவரு கூட சண்டை போட்டுட்டே இருக்கேன் சாமி.
நான் அதுக்கு தான் இந்த பக்கம் வந்து உட்கார்ந்தேன். ஒன்றும் ஆரம்பமே வைக்கல. அதனால் முத இதை குடி, இதை பகுதியை சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிடணும் நாளைக்கு காலையில். வீட்டுக்குள்ளே சண்டை, அதே போல் இருக்கிற இடம் நம்ம எதிர்பார்த்த மாதிரி இடம் இல்லை. அதே போல் என்ன போர் போட்டாலும் அதில் பிரச்சனை வந்துடுது. இப்போதைக்கு சரி பண்ணி விட்டேன், ஆனால் மறுபடியும் கழட்டி மட்டும் பிரச்சனை வரும்னு எதிர்பார்த்துட்ருக்கேன். அதானே இதுக்கு எல்லாமே வந்து ஒரு மரத்தை எடுக்கணும்டான்னு சொன்னேன். சரியா? அதனால் இப்போதைக்கு என்னை என்ன பண்ணுறேன் அப்படின்னா, அந்த மரத்தை புளிய மரத்தில் வடக்க போகிற வா வேர் இருக்குல்ல, அதை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வா. சரியா? இப்போதைக்கு பிரச்சனை இல்லாமல் பண்ணி கொடுத்துட்றேன். ஆனால் அந்த மரமே ஆகாது அப்படின்னு என் சகோதரன் சொல்கிறேன். ஆனால் அது உடனே நீ ஒருத்தர் முடிவு எடுக்கிறது இல்லை, அப்படி தானே? அதனால் கலந்து பேசி ஒருத்தர் சரின்னு சொல்லி ஒருத்தர் வேண்டாம்னு சொன்னால் பஞ்சாயத்து ஆயிரும். அதனால் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு அதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன். வடக்க போகிற வேர் மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வா. எப்போ எடுத்துகிட்டு வந்து கொடுப்பேன்?
அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழம
நாளைக்கு அடுத்த வாரமா?
அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழம.
அடுத்த வாரம் வரும்போது எனக்கு சுருட்டு மாலை, அதே போல் எனக்கு வந்து அந்த வேர் பாட்டில் மாலை வாங்கிட்டு வா. நீ எதிர்பார்த்த மாதிரி அன்னையிலேருந்து பிரச்சனை இல்லாமல், நோய் நொடி இல்லாமல், ஒரு ஒரு வருஷ காலத்துக்கு பிரச்சனை இல்லாமல் பண்ணுறேன். வெள்ளாமை பற்றியெல்லாம் கவலைப்பட வேணாம், நான் அமைச்சு கொடுத்துட்றேன். ஒரு வருஷத்துக்கு பிரச்சனை இல்லாமல் கொஞ்சம் மேலே தூக்கி விடுறேன். ஆனால் ஒரு வருஷத்துக்கு டைம் போட்டு கொடுத்தா ஒரு வருஷத்துக்குள்ளே அந்த மரத்தை எடுத்துடணும்.
சாமி, இந்த பிள்ளைக்கு
சரியா? உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன். எடுத்துனா மட்டும்தான் அந்த இடம் தளைஞ்சே வெளியில் வரும்.
சாமி, இந்த பிள்ளைக்கு ஆகும்னா காய்ச்சல் வருது. இது
வர்ற ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து எல்லாம் சரி பண்ணிடலாம். நீ ஒன்றும் பயப்படவே வேணாம். சரியா? அதை கொண்டுட்டு போய் பாங்கா வச்சுக்க இருப்பிடத்தில் அதை தேய்ச்சி குளிச்சிரு. நான் கூடவே இருக்கேன்.
சாமி, எனக்கு படிப்பு வரல.
அதுக்கு தான் கனி கொடுக்குறேன் பார். பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. சரியா?
சாமி, எனக்கு படிப்பு வரல.
அதையே நெய்யும் பண்ணிடு. சரியா?
சாமி இவன் தயிர் சாப்பிட மாட்டேங்கிறான்.
அதுக்கு வேணால் இருந்து கேட்டு போயிரு. சாமி மறுபடி மதுரை போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் கருப்பசாமி எனக்கு கடன்லேருந்து எனக்கு மீட்டு கொடுக்கணும். என்னடாமான கடன்லேருந்து மீட்டு கொடுத்து இப்போ வாழ்வா சாவாங்கிற நிலமையில நம்ம போயிட்டுருக்கோம். எங்கேயோ வாங்கி விற்கிறதெல்லாம் பார்த்துட்ருக்கோம், அதுவும் கண்ணுக்கு தென்படலை. அதே போல் நம்ம நினச்ச மாதிரி கடன்லேயும் மாட்டிட்டோம். கடன்லேருந்து இன்னையிலேருந்து உனக்கு ரிலீஸ் பண்ணி கொடுத்தா போதுமா? நான் கருப்பசாமி எண்ணி மூணு மாதத்துக்குள்ளே உனக்கு வழி அமைச்சு கொடுத்துட்றேன். உனக்கு அதே மாதிரி கடன்லேருந்து உனக்கு நான் மீட்டு கொடுத்துட்றேன். சரியா? அதை மீட்டு கொடுத்து நான் கருப்பசாமி நாலு பேர் பேர் வாங்குற அளவுக்கு நான் கருப்பசாமி உருவாக்குனா போதுமில்ல? நான் கருப்பசாமி உருவாக்கி
தொழில் வேறு கறிக்கடை போடலான்னு இருக்கேன்.
அப்படியா? சரி,
பணம் இல்லை, கேட்டால் தரணும்.
இப்போதைக்கு வர்ற தை மாதம் வரைக்கும் இப்போதைக்கு வேணாம். தைக்கு மேலே ஏற்படுத்திக்கலாம். எனக்கு பௌர்ணமிக்கு என்னை வந்து பாரு, அதுக்குள்ளே ஒரு வழி காட்டுறேன். ஆனால் தைக்கு மேலே நான் சொல்கிறப்ப நீ ஆரம்பி, அதுக்கு முன்னாடி எந்த ஆரம்பிக்க வேணாம்.
பொண்ணுக்கு கல்யாணம், பொண்ணு
நான் கருப்பசாமி அதெல்லாம் மாற்றி அமைச்சு கொடுத்துருவேன், அதை பற்றி கவலையை விட வேணாம். சரியா? உனக்கு நீ கரை சேர்த்துறதுக்கு உண்டான வழியும் அமைச்சு கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி உனக்கு நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்து நான் கருப்பசாமி உனக்கு பேர் சொல்கிற அளவுக்கு உனக்கு நான் அதே இடத்துல வாழ வச்சு கொடுத்துறேன். இதை வச்சுக்க. இன்னையிலேருந்து பண பிரச்சனை இல்லாமல் படிப்படியாக அமைச்சு கொடுத்துறேன். மூணு மாதம் போது ஓரளவுக்கு பரவாயில்லப்பா அப்படிங்கிற அளவுக்கு அமைச்சு கொடுத்துறேன். அடுத்து ஒரு ஆறு மாதம் போது ஓரளவுக்கு வழிகாட்டி கை தூக்கி மேலே விட்டுருவேன். சரியா?
குழந்தைங்க சொல்கிறப்பல யார்ட்டையும் கடன் வாங்காமல் உங்களை பார்த்து வரணும்.
நான் தான் சொல்லிட்டேனே, நான் அமைச்சு கொடுக்குறேன்ட்டேன். அதுக்கு தான் உன்னை கேட்காமலே நான் கூப்பிட்டு கொடுத்துருக்கேன். நான் கூடவே இருக்கிறேன். போ, பௌர்ணமிக்கு என்னை வந்து பார்.